Welcome back to Tamil DTH official. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பக்கம் கேபிள் டிவி, இந்த பக்கம் DTH, இதுக்கு ரெண்டுக்கு உண்டான கம்பேரிசன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் DTH official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரீசார்ஜாக நம்ம பார்க்கலாம். கேபிள் டிவியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரீசார்ஜ்லாம் பண்ணவே முடியாதுங்க. உங்களால் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேக்கான அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு உண்டான ஃபேக்கான அப்ளிகேஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. கவர்மெண்ட் டிவி ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நிறைய அப்ளிகேஷன்ஸ் வரும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி உங்களோட பணத்தை வந்து வீணாக்கிறாதீங்க. கவர்மெண்ட் செட்டாப் பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணவே முடியாது. நீங்கள் கேபிள் டிவி ஆப்ரேட்டரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு நியர்பையில் உங்களுக்கு வந்து கனெக்ஷன் போட்டு கொடுத்த ஆப்ரேட்டரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து ரீசார்ஜ்லாம் பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்க. ஆட்டோமேட்டிக் ரீசார்ஜ் பண்ணுறாங்க இப்போலாம். வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இருக்க பகுதியிலலாம் ஆட்டோமேட்டிக் ரீசார்ஜ், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய சண்டையே நடந்திருக்கு. ஆப்ரேட்டருக்கும் வீட்டுக்காரங்களுக்கும் பயங்கரமாக ஃபைட்டெல்லாம் நடந்திருக்கு. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு உண்டான அமௌண்ட்டை அவங்க வந்து கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த மாதத்தில் ஒரு 10 நாள் மட்டும் தான் டிவியே ஓடுது. மீதி 20 நாள் வந்து சிக்னல் ப்ராப்ளம், நோ சிக்னல்னு வருது. ஸோ அதுக்குண்டான பிரச்சனைகளே நிறைய பேருக்கு போயிட்டுருக்கு. இதனாலே நிறைய நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா கேபிள் டிவி விட்டுட்டு டிடிஹெச்சுக்கு மாறிட்டே தான் வந்துட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரீசார்ஜ்ன்றது வந்து மிகப்பெரிய கேபிள் டிவியை பொறுத்தளவுக்கு ட்ராபேக். அது இல்லாமல் சர்வீஸ் வந்து கரெக்டாக ப்ரொவைட் பண்ணுறதில்ல. உங்கள் பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேபிள் கட் ஆயிருச்சு, ஓகேங்களா, ஏதாவது குரங்கு பிடிச்சி அத்து விட்டுருச்சு அப்படின்னா நீங்களே வந்து சரி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? நான் இருக்கிற பகுதியில் என்னை கூப்பிடுவாங்க. கேபிள் டிவி ஆப்ரேட்டர் யாரோ இருப்பாங்க, ஆனால் என்னை கூப்பிடுவாங்க. ஏன்னா நான் வந்து DTH நிறையா வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு டெக்னீஷியன், ஓகேங்களா, எனக்கு தெரியும். அதனால் என்னை கூப்பிடுவாங்க, வாங்க கொஞ்சம் அது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, வீட்டில் டிவி எடுக்க மாட்டேங்குது அப்படின்வாங்க. ஏன்னா நான் வந்து அப்போதைக்கு வந்து போய் சரி பண்ணி கொடுப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேபிள் கட் ஆயிருக்கும். ஆனால் இதனால் முடிக்கும் நியர்பையில் உள்ள ஆப்ரேட்டர் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி பேசுறது கிடையாது, நானும் பேசுறது கிடையாது. ஓகேங்களா? நான் தனி, அவர் தனி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கவர்மெண்ட் செட்டாப் பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா சர்வீஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம DTH எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் புக் பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித்தின் 4 ஹவர்ஸில் உங்கள் வீட்டில் டிஷ்ஷை வந்து மாட்டி இன்ஸ்டாலேஷன் பண்ணி படம் வர வச்சுட்டு டெக்னீஷியன் கையில் நீங்கள் அமௌண்ட் கொடுத்தால் மட்டும் போதும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இயங்கிட்டு வருது DTH. அதாவது வந்து டிடிஹெச்ன்றது வந்து டைரக்ட் சேட்டலைட் ஹோம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து டேரெக்டாக நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு மேலே வந்து ஒரு கொடையை வச்சுருவாங்க. அந்த கொடை மூலமாக பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான சேட்டலைட்டை கவர் பண்ணி லாக் பண்ணி டைட் பண்ணி கொடுத்துருவாங்க. எதுவுமே ஆகாது, சிக்னல்ன்றது லாஸே ஆகாது. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா சிக்னல் பற்றி நம்ம பார்த்துடலாம். கேபிள் டிவியில் பார்த்திங்க அப்படின்னா சிக்னல்ன்றது வந்து நியர்பையில் உள்ள ஆப்ரேட்டர் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய குடம் ஒன்று வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த கொடை, அந்த ஒரு கொடையை வச்சு தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கப்பட்ட ஏரியாவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய செட்டாப் பாக்ஸ் லைனை வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம டிடிஹெச்சில் அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சேட்டலைட்லேருந்து கவர் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் சிக்னல் வந்து டிடிஹெச்சில் வந்து லாஸ் ஆகணும்னு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏதாவது வந்து டிடிஹெச்சில் ஏதாவது வந்து குரங்கு பிடிச்சி ஏதாவது ஆட்டி விட்டுட்டாலோ ஏதாவது தட்டி விட்டுட்டாலோ அப்போ மட்டும் தான் சிக்னல் லாஸ் ஆகும். ஆனால் நம்ம government set top box signal பார்த்திங்க அப்படின்னா எப்போ போகுனே தெரியாது. முக்கியமாக நீங்கள் ஒரு சீரியல் பார்த்துட்டு இருப்பீங்க, அதை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ற நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா டக்குன்னு கட் ஆயிரும்.
ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து கவர்மெண்ட் செட்டாப் பாக்ஸில் உள்ள ட்ராபேக்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் நம்ம டிடிஹெச்சில் ட்ராபேக்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா சர்வீஸ் பற்றி பார்த்துடலாம். சர்வீஸ்ன்றது நம்ம கேபிள் டிவியில் வந்து சர்வீஸ்ன்றது கொடுக்கறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் நம்ம டிடிஹெச்சில் அப்படி கிடையாதுங்க. நம்ம டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV, Videocon, ஓகேங்களா? இந்த ஐந்து விதமான DTH நம்ம இந்தியாவில் இயங்கிட்டு வருது. முக்கியமாக டாப்பில் இருக்கிறது Sun Direct, Airtel, Tata Sky. இது மூணுமே தான் வந்து டாப்பில் இருக்கும். மாற்றி மாற்றி ஆஃபர்ஸை விட்டு கஸ்டமர்ஸை உள்ளே கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோகானும் DTH, ஓகேங்களா? இது ரெண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வட மாநிலங்களில் அதிக அளவில் காணப்பட்டுட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் காணப்படுறது Sun Direct, Airtel, Tata Sky. இந்த மூணு மட்டும் தான் நம்ம தமிழ்நாட்டில் அதிக அளவில் காணப்பட்டுட்டு இருக்கு. கேபிள் டிவியில் நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து படம் எடுக்கல அப்படின்னா நீங்கள் உடனே வந்து கேபிள் ஆப்ரேட்டருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி சொல்லுவீங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் படமே வரல சொல்லி அவங்க வந்து கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ கொஞ்சம் ஒர்க்கில் இருக்காங்க, நெக்ஸ்ட் டே வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்வாங்க. ஆனால் வரவே மாட்டாங்க. ஒரு 2 days, 3 days, 5 days, 6 days, 10 days கூட இருக்குது. என்னோட வீட்டு பக்கத்தில் டென்ஷன் ஆகி என்கிட்ட தான் வந்து கேட்டாங்க, வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து டிஷ் போட்டு கொடுங்க, ஆள் அனுப்பி போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் என்கிட்ட வந்து கேட்டாங்க. கேபிள் டிவியில் பார்த்திங்க அப்படின்னா ரீசார்ஜ் வந்து பண்ண முடியாது. அவங்களே வந்து ரீசார்ஜ் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் பார்த்தாலும் சரி, உங்கள் வீட்டில் பணம் எடுத்தாலும் சரி, எடுக்கலாம் சரி, நீங்கள் 250 ரூபா நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஆனால் ஒவ்வொரு இடத்துல வந்து கேபிள் டிவி நான் வந்து முழுமையாக நான் வந்து குறை சொல்லவே கிடையாதுங்க. எதனால் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல கரெக்டான சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சியிலலாம் எனக்கு வந்து தெரிஞ்ச ஆப்ரேட்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் உடனுக்குடனே ஆள் அனுப்பிட்டு பண்ணுற அளவுக்குலாம் ஆட்கள் இருக்காங்க. ஸோ நான் வந்து கேபிள் டிவி நான் குறை சொல்ல விரும்பலை. ஓகேங்களா? ஒவ்வொரு இடத்துல வந்து சர்வீஸே கிடையாதுங்க. அது ரொம்ப பார்த்திங்க அப்படின்னா அலட்சியமாக எடுத்துக்கிறாங்க. நம்ம டிடிஹெச்சில் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாக்ஸ்லேயே பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உடனே கால் பண்ணி எங்கள் வீட்டில் வந்து படம் வர மாட்டேங்குதுங்க, எங்களுக்கு வந்து டெக்னீஷியன் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட அவங்களே வந்து டெக்னீஷியன் உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த கஸ்டமர் கேர் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணி பேச தெரியறதில்ல. ஸோ அதனால தான் நான் வந்து சுருக்கமாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சிருக்கேன், Tamil DTH official WhatsApp group link. அந்த குரூப் லிங்க்கில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? அதில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ஏதாவது ப்ராப்ளம், எங்கள் வீட்டில் வந்து டிஷ் ப்ராப்ளமாக இருக்குது, டெக்னீஷியன்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய பின்கோடு அட்ரஸ் எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக டைப் பண்ணி போடுங்க. பின்கோடு அட்ரஸ் நீங்கள் வந்து டைப் பண்ணி போட தெரியலனா கூட ஓகேங்களா, உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபில் ஏதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து எனக்கு வந்து அந்த குரூப்லேயே போட்டு விட்ருக்கேன். உங்களுக்கு வந்து டெக்னீஷியனை கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்தில் உங்களுக்கு நான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். கேபிள் டிவி எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து DTH வேணும், எங்கே போய் எனக்கு வந்து வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகுறீங்க அப்படின்னா உங்கள் நியர்பையில் உள்ள DTH shop கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைனா மொபைல் ஷாப்லேயே அவங்க வந்து வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து வெளிப்படையாக அவங்க வந்து காட்ட மாட்டாங்க. நீங்கள் ஓப்பனாக போய் கேட்கலாம், எனக்கு வந்து புதிய கனெக்ஷன் வேணுங்க, வந்து எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ரேட்டை சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரேட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பண்ணிக்காங்க. இல்லை நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, சரி உங்கள் மூலமாகவே நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் ஒன்றும் நோ ப்ராப்ளங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சிருக்கேன். அதில் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். ரீசனபிளான ரேட்டில் நான் ஆஃபரில் பண்ணித்தரேன். ஆனால் ஆஃபரில் வந்து DTH கடைகளில் ஷாப்பில் வந்து பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நம்ம சேனல் வழியாக வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஆஃபரோட நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கேபிள் டிவிலையும் DTHலையும் உள்ள கம்பேரிசனை ஓரளவுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நல்லா ப்ரொமோட் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.